கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். போலியான குருக்கள் நிறைய, போலியான குருக்கள் கிடையாது, போலியான மனிதர்கள். போலியான மனிதர்கள் மத்தியில் நல்ல மனிதனை தேடுவது எப்படின்னு கேளுங்க. குருன்றது அது அவர் அடைஞ்சவருக்கு, அடையாதவர்கள்லாம் குரு கிடையாது. அவங்க குருன்னு ஒருத்தர் சொல்கிறாரா, எனக்கு கடவுள் தெரியும்னு சொன்னவர் யார்? முதல்ல அவர் என்ன சொல்லணும்? எனக்கு வந்து பாக்ஸிங் தெரியும்னா பாக்ஸிங் குரு, நீச்சல் தெரியும்னாக்கா நீச்சல் தெரியும், அதனால் அவர் என்ன பண்ணுறாரு? ஸ்விம்மிங் பூலுக்கே குரு. காதலுக்கு தெரியும்னா அவர் யார்? காதல் குரு. அப்படித்தானே? கடவுள் தெரிஞ்சால் கடவுளுக்கு குரு. அதனால் ஆளாளுக்கு ஒரு ஒருத்தர். முதல்ல நல்ல மனிதனா, முதல்ல நல்ல மனிதனுக்கு இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்டியானா, என்ன பேசுறதுக்கு வாய்ப்பு தரணும். ஒரு நல்ல மனுஷனுக்கு என்ன, சாதாரணமாக வீட்டுங்கள்லேயே கூட கணவனாவோ மனைவியாவோ அப்பாவோ அண்ணாவோ தம்பியாவோ மாமாவோ பல ரோலில் நம்ம இருக்கிறோம். மனுஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல ரோல். ஒரு மனிதன் அண்ணனா தம்பியா அப்பாவா பிள்ளையா எல்லாமா இருப்பான், அப்படிதானே? நல்ல மனிதனுக்கு என்ன இலக்கணம்? ஆண் அல்லது பெண் அது கிடையாது. பேசுவதற்கு வாய்ப்பு தரணும். முதல்ல என்ன தரணும்? பேசுறதுக்கு வாய்ப்பு தரணும். பேசுறதுக்கு வாய்ப்பு தந்தால் அவன் யார் தான்? நல்லவன் தான். பேசுறதுக்கு வாய்ப்பு தந்தால் யார் தான்? நல்லது தான். பேசும்போது அவன் நடந்துக்கிறதும் பேசுறதும் ஒன்றா இருந்தால் நல்லவன் தான். பேசுறதும் குடிக்க மாட்டேன்னு குடிக்கிறான் பார்த்துட்டேன்னா அவன் நல்லவன் கிடையாது. நான் குடிக்கலாம் மாட்டேன், நான் நல்லவன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டான். நீங்கள் குடிக்கிறத பார்த்துட்டீங்க, சும்மா அக்கேஷனலாக குடிப்பெல்லாம் சொல்லக்கூடாது. நீ குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குடிச்சான் இல்லை, அப்போ அவன் யாரு தான்? நீ தான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற. குடிச்சா என்னான்ட்டு அவன் நல்லவன் இல்லை. குடிச்சா என்ன சொல்லியிருக்கணும்? குடிப்பேன்னு சொல்லியிருக்கணும். ஏன் சொல்ல? இல்லை, சில கேள்வியை தவிர்த்துடலாம். அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அதுக்காக இங்கே வந்தீங்க, நான் குடிப்பேனா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தீங்கன்னு தவிர்த்துடலாம். ஸோ கேள்வியை தவிர்த்துறது தப்பு கிடையாது. பதிலாக தப்பாக சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாது? பதிலாக தப்பாக சொல்லவே கூடாது எந்த காரணத்தை கொண்டும். நல்ல மனிதனுக்கு அடையாளம். அந்த ஒரு மனிதன் கடவுள் தெரியும்னு சொன்னால் அவன் குரு. உன்னை நான் நல்லா உனக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு சொன்னான்னா அவன் குரு. நீ நல்லா இருக்க சொல்லுவேன் அப்படின்னா அவன் யார்? அவன் குரு. யார் ஒன்றா இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? யார் ஒன்றா இருக்கலாம். மேபி அவனுக்கு கடவுள் கூட தெரியாமல் கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்னா இருக்கணும்.
என்ன நினைக்கிறவனா இருக்கணும்? நீ நல்லா இருக்கணும்னு நினச்சவனா நீ நினைக்கிறான்னு நீ எப்படி கண்டுபிடிப்ப? ஒருத்தரை பார்த்துட்டு அவர் என்ன நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாருன்னு எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னு கேட்டியானா, அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எந்த கேள்வி கேட்டாலுமே அதுக்கு அந்த பதிலை தெரியும் தெரியாதுன்னு அவர் கேட்டுட்டு சொல்லணும். உங்ககிட்ட தெரியாமே சொன்னார்னா உங்களுக்கு வாய்ப்பு தரணும். நீங்கள் தான் பேசவே மாட்டேன்றீங்களே. போகும்போது என்ன ஆயிடுறீங்கன்னா குருன்ட்டு போயிடுறீங்கல்ல, அப்போ தோற்று போயிட்டீங்க. அவர்கிட்ட பேச மாட்டீங்க, அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்துட்டீங்க. ஆல்மா அவர் என்ன சொல்லுவீங்க? இங்கே இங்கங்க கங்கங்கங்கங்கன்னுவீங்க. புரியுதா? ஒரு லூசு கேட்குறான், கண்ணு இருக்குதுமா, கண்ணு இருக்குது, காட்சியெல்லாம் பார்க்குது, ஆனால் கண்ணு இருக்குதுன்னு கண்ணுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். ஒரு கேள்வி கேட்குறான் என்னான்ட்டு, கண்ணு இருக்குதுமா, கண்ணு காட்சியெல்லாம் காட்டுது, காட்சியெல்லாம் காட்டுது, ஆனால் கண்ணுக்கு கண்ணு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். ஒரு நல்ல சிடி என்ன பண்ணுகிறா? டிவிடி சிடி கேட்டுக்குன்னு ஆமாங்கய்யா நல்லதுங்கய்யா அப்படின்றான். இனி என்ன பண்ணுவ அது மாதிரி கேட்டா? ஏங்க கண்ணில் பார்க்க முடியும் தானேங்க கண்ணு, எதிராளிக்கு கண்ணுக்கு இது பார்க்குறோம்ல, அதே மாதிரி தான் எனக்கு என்ன இருக்கா கல் இருக்கு, என் பல்லுக்கு தான் பார்க்க முடியல, பல்லு இல்லைன்றவனா சொல்லுவனே? பைத்தியமா நான் மென்டலாயா சொல்றது புரியுதா உனக்குன்னு கேட்கணுமா இல்லையா? கேட்கல. ஏன்? சிடி, இது சிடி, அது பிளேயரு, அது பிளே பண்ணுகுது, இது என்ன பண்ணுகுது? சிடியை ஓன்னுக்குது. இப்போ நல்ல குருன்னு சொல்லிட்டேன்னா என்ன ஆயிடுச்சு உன் கதை? அவுட்டு. முதல்ல நல்ல மனுஷனா, அப்போ நீ ஒரு சராசரி மனுஷனா அவன் வாழ்றதுக்கு சந்தர்ப்பத்தா இருந்தோம். நீ அவனை அணுகும்போது அவன் முதல்ல என்னவன் ஆகணும்னா உனக்கு உன்னை கூட பேசுற ஒரு சராசரி மனுஷனா மாறணும். அவன் தான் உனக்கு குருவா இருக்க முடியும். கிருஷ்ண பரமாத்மா யாரு? தேர் ஓட்டி. அர்ஜுனனை கூட என்ன பண்ணியிருந்தாரு? பேசியிருந்தாரு. மாமாவெல்லாம் செஞ்சுக்கிறான், பாடுறா அலி நாணிக்கிறா போடான்ட்டு. புரியுதா? ஒரு குரு எவ்வளோ தூரம் இறங்கி வராரு? எது வரைக்கும்? நல்ல குருவுக்கு இலக்கணம் கிருஷ்ண பரமாத்மா தான். வியாசன், அக்கார்டிங் டு வியாசன் அவனை சொல்லி வைக்கிறான். நல்ல குருவுக்கு அடையாளம் யாரு? கிருஷ்ணன். எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனால் யார் தான் அவரு? ஏன் எதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்குறான் அவன்? எப்போ உன் நிலைக்கு உன் அளவுக்கு வந்தால் தான், இறங்கி வந்தால் தான், இல்லை கேட்க முடியுமா நீ அவனை? புரிஞ்சிச்சா? நல்ல குரு அப்படின்னு சொல்லிவிட்டு மாலெல்லாம் போட்டுக்கிறேன்னு நினச்சி நீங்கள் மட்டும் என்னெல்லாம் பேச முடியாதுன்னு நினச்சிக்க போறீங்க. ரொம்ப சாதம் தர டிக்கெட்டு. நான் வெளியே வந்தால் உங்கள் தோல் மேலே கை போட்டுப்பேன். புரியுதா என்ன சொல்றது? கொஞ்சம் ரொம்ப நெருங்கி பேசிடாதீங்க, முத்தம் குத்தாலும் குத்துருவேன். கொஞ்சம் அழகாக அழகாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுருவேன்? முத்தம் குத்தம் குத்துருவேன். உஷாரா இருங்க. ஆம்பளையும் பொம்பளையும் பார்க்கறது இல்லை, நீங்கள் ஒன்றும் பொம்பளையும் தான் குத்துருவாருன்னு நினச்சிக்க போற. புரியுதா? எப்போ அப்போ நல்ல மனுஷனுக்கு என்ன அடையாளம்? நேசிக்கணும். இன்னொரு மனுஷன் என்ன பண்ணணும்? நேசிக்கணும். அவனுக்கு தெரியுதோ தெரியல முதல்ல நேசிக்கணும். நேசிக்கிறதே இல்லை, ஏமாத்துறதுக்கு கற்று வச்சுக்கிறான். என்ன பேசுனா நீ என்ன பண்ணுவேன்ட்டு அவன் ஒரு தந்திரங்களெல்லாம் கையானோடனே நீ போகும்போதே எப்படி தான் போற, பெண்டாகி தான் போற. அப்புறமா என்ன எந்த பிளேயரில் போட்டாலும் என்ன சீடினா ஆவான்.
பிளே ஆகிருக்கும், அவ்வளோதான். அவன் பிளே பண்ணிப்பான் அவங்கள. நீங்கள் தான் சீடியை போனீங்களா இல்லையா? ஆல்மா என்ன பண்ணுவார் அவரு? ஆல்மா அங்கங்கே போய் ப்ளே பண்ணிட்டு நீங்கள் வந்து பேசி நிற்பியா? உன்னை அவன் எப்படி ப்ளே பண்ணாலும் அப்படிலாம் என்ன பண்ணுகிறேன் நீ? நீ ஒரு இது புரிஞ்சுச்சேன்னா நல்லா இருக்கலாம். புரியுதா? இப்போ நல்ல குருக்கு அடையாளம் என்ன? நல்ல மனுஷனா இருக்கணும், அவனுக்கு ஏதோ தெரியணும், அதை என்ன பண்ண அவனுக்கு சொல்லணும். அப்போ வாய்ப்பு தரணும். என்னன்னு பேசுறதுக்கு வாய்ப்பு தரணும். நீ இன்கேஸ் தப்பாக இருந்தாலும் நான் சொல்லுவேன், யோ நான் தான் கண்ணு கண்ணில் பார்க்க முடியாது, நான் உன் கண்ணை பார்க்க முடியும் தானே அப்படின்னு நான் சொல்லி தருவேன். நீ சில கேள்விகளை நழுவ விடுவேன், நான் சொல்லுவேன், நானே சொல்லி தருவேன். இது எப்படிங்க சாத்தியமாச்சு? ஒரு புறம்போக்கா இருந்தாக்கா அவன் சொன்னா சரின்னுவீங்களா? ஒரு முல்லை மாதிரின்னா அவன் சொன்னாக்கா சரின்னா, முல்லை மாதிரி சொன்னா ஏற்றுப்பீங்களா, புறம்போக்கு சொன்னா ஏற்றுப்பீங்களான்னு கேட்பேன். உனக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இப்படியெல்லாம் பேசுறானே இருந்தாலும் என்ன பண்றது? நீ முல்லை மாதிரி சொன்னாலும் மூச்சை சொன்னாலும் என்ன தான் பண்ணுகிற? எவனா உனக்கு வள்ளி முல்லை மாதிரி ஒருத்தன் தான் சொன்னான்னு வச்சுக்க, ஆமான்ற. அவர் சொன்ன என்னதான், ஆனால் அதுக்கான கதையும் கூட சொல்கிறேன். சாக்ரடீஸ் இருந்தாரு, கட்டணமாக இருக்குதுன்னாரு அப்படின்னு சொல்கிறேன். அப்படி கேட்கலன்னா யார் பிரச்சனை? இன்னொன்று வர மகான்கள்லாம் இருந்தாங்கன்னு ஒரு புக்குங்களை காமிச்சா நான் என்ன பண்ணுறது? உண்மை சொல்கிறது புக்கு தேவையில்லை. உண்மை சொல்கிறதுக்குன்னா ஒரு காஃபி கேட்டீங்க, புக் ஏற்றாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஒரு காஃபி கேட்டீங்க, அவங்க என்ன பண்ணாங்க? புக் ஏற்றாங்க. திங்கக்கிழமை காப்பி போடுறது எப்படி? புக்கு பேருன்னா செவ்வாய்க்கிழமை போடுற காப்பி வேற, திங்கக்கிழமை காப்பி. ஏன்னா இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு திங்கள், அதனால சில்லு தண்ணி தான் எடுக்கணும் ஃப்ரிட்ஜில் இருந்து. உங்களுக்கு தெரியவே இல்லை, நீங்க காஃபி எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி போட்டுனுக்கிறீங்க. திங்கக்கிழமை வேற காஃபி, செவ்வாய்க்கிழமை வேற காஃபி, புதன்கிழமை நாள் மாறிச்சா இல்லையா? காஃபியை மாறணும். நீங்க டெய்லி ஒரே காஃபி குடிக்கிறீங்க, அறிவுக்குதா உங்களுக்குன்னு கேட்டால் பேஜராயிடுவீங்க நீங்க. புரியுதா? இந்த மாதிரிலாம் உங்களை ஏமாத்தலாம். நீ என்ன ஆயிடுவ? சாக்காயிடுவ. ஆமா இன்னைக்கு ஆமா இல்லை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, நம்ம டெய்லியும் ஒரே காஃபி குடிச்சு ஏமாந்துட்டு இருக்கிறோம், தப்பு. என்ன பண்ண வாரான் பயங்கர பிரில்லியன்ட் ஆயிட்டு இருப்பேன் உன்னை, அப்படியே பல்ப் எரிய வச்சுட்டு இருப்பான் உள்ள. காபி தானே, புரியுதா? இந்த மாதிரி ஏமாத்துருவான். அப்போ நீங்க என்ன பண்ண, அது எப்படி சார் திங்கக்கிழமை வேற காபி, செவ்வாய்க்கிழமை ஒரு காப்பியா இருக்க முடியும்? ஏன் இஷ்டம் ஒரே நாள் டெய்லி ஒரே காப்பி குடிக்கக்கூடாது? கேட்கலாமா இல்லை? கேட்கலாமா இல்லையா? கேட்கறதுக்கு வாய்ப்பு கொடுப்பான்னு நினைக்கிற. படா. என் ஆன்மீக செல்வங்களே, நாளைய வெற்றி வீரர்களே, நாளை கடவுளை சந்திக்க போகும் பேரருளாளர்களே, நீ ஷாக் ஆயிடுவேன். அப்பா எப்படி என்டர்டைன்மெண்ட் உறுதியாயிடுச்சு வார்த்தையிலேயே. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், வெள்ளை ஆடைகளை மட்டுமே அணிவீங்க. அவர் சொல்றா, சார் தூமம் வந்தால் செவப்பு செவப்பா தெரியுமா, என்ன பண்றது? உள்ள ஜெட்டியை சரியா போடுங்கன்னு.
நல்ல மனுஷனா அவன். நான் இப்போ செக்ஸ் பேசுகிறேன்னுவான் கேட்டாக்கா, எதனா ஒரு கேள்வி கேட்டால் கூட எதனா இது வந்து பேசுகிறாரு. கரெக்டாக இல்லையா? உட்காந்து எந்த கரை வருமா இல்லையா? கவனமாக இருங்க. நல்ல மனிதனான்னு முதல்ல பாருங்க, அப்புறமா குரு. எத்தவொன்னே அவனை குருவாக்கிடாதீங்க, புரியுதா? முதல்ல என்ன ஆகிடுங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் பார்த்து பொறுத்து பாரு, என்ன வேற ஆள் நான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.